அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது காய்கறியோட எந்த பொருளை சேர்த்தா ரொம்ப ருசியாக இருக்கும்ன்றது தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சிறியவர்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சில பேர் காய்கறியே சாப்பிடாமையே இருப்பாங்க இன்ன வரைக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காய்கறியோடு எந்த பொருளை சேர்த்தா ரொம்ப ருசியாக இருக்கும் நீங்களே பாருங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நேரம் நம்ம வீட்டில் வந்து காய்கறி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மிஞ்சி போயிருக்கும். அந்த காய்கறியை வச்சு நம்ம என்ன செய்யலான்றதை பார்க்குறேன். எனக்கு மூணு காயும் கொஞ்சம் மிஞ்சிருந்துச்சி. ஸோ ஒரே பொரியலாக பண்ணவும் முடியல. அதனால் மூணு காயும் போட்டு ஒன்றா நான் பொரியல் பண்ண போகிறேன். அதை தான் பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஆனியனை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ம மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதில் குக்கருக்குள்ளே சேர்த்து நல்லா காயெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகட்டும். இன்னும் கொஞ்சோன்னு இப்போ வந்து மேகி மசாலா சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால தான் நான் கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருந்தேன் காயில். இது இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனால உப்புலாம் கரெக்டாக இருக்கும். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு விசில் விட்டுருங்க. இப்போ ஒரு விசில் ஆனோடனே ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ காய் வந்துருச்சுங்க. இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் காரத்துக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி டிப்ஸை நீங்களும் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி பீன்ஸு பொரியலை வந்து நிறைய பேர் வந்து பீன்ஸை பொரிச்சா சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இந்த பீன்ஸோட ஒரு பொருள் சேர்க்கறனால ரொம்பவே ருசியாக இருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க. எறாவை நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி கூனின்னு வாங்க இது பேர். அதை வந்து இதில் கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்து பொடி பண்ணிவிட்டு நான் இந்த பீன்ஸோடு ஆட் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு இருக்குங்க. ஸோ பீன்ஸ் பொரியல் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. அதோடு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கனால கொஞ்சம் டேஸ்ட் கரெக்டாகிடும். ரொம்பவே ருசியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே ருசியாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரசத்துக்கோ ஒரு பருப்பு குழம்புக்கோ எதுக்குனாலும் சாப்பிட்டா ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த க கூனி சேர்க்கறதுனால உங்களுக்கு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கருவாடு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கருவாடுனாலும் எடுத்துக்கோங்க. இதை சுடுதண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா இந்த எண்ணெயில் போட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் பொரித்து எடுத்துக்க போகிறேன். இதில் நான் இது மாதிரி பொரிக்கிறதுனால கொஞ்சம் அந்த கவுச்சி வாடெல்லாம் போயிடும். நல்லா வாசமான ஒரு ஸ்மெல் வருங்க பொரிக்கும்போது. இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ எல்லா கருவாடையும் பொரிச்சு எடுத்தாச்சு ஒரு பிளேட்டில். இப்போ அதே எண்ணெயில் வந்து அவரைக்காவை பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ அதில் முள்ளுலாம் இருந்தால் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அந்த கருவாடை மட்டும் எடுத்துக்கோங்க. எந்த முள்ளும் இருக்காது இதில். இப்போ அந்த அவரைக்காவோட நான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். இப்போ அவரைக்காய் பொரியல் எப்படி நாம் நார்மலாக பொரிப்போமோ அதே மாதிரி பொரியல் பண்ணிவிட்டு அதோடு இந்த கருவாடை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதுவும் ரொம்பவே ருசியாக இருக்கும். கூனியும் சேர்க்கலாம், கருவாடும் சேர்க்கலாம். பொரியல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இறக்க போவோம்ல பொரியலை, அப்போ தான் இந்த கருவாடை சேர்க்கணுங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு செகண்ட் வேக விடுங்க. இப்போ வேக விட்ட உடனே இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அவரைக்காய் செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து ஃபைவ் பீஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி பொடிசாக சன்னமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பூ மாதிரி திருவிக்கோங்க. ரொம்ப நைஸ் பண்ணிட வேணாம், ரொம்ப நர நரனும் வேணாம். பூ மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த தேங்காவை வந்து வேறு எதுவும் இல்லைங்க, கீரையோடு தான் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக கீரை நல்லா பொரியல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இந்த தேங்காய் பூவோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸோ வெந்தயக்கீரை, சிவப்பு கீரை, அரைக்கீரை, எந்த கீரையாக இருந்தாலும் சரிங்க, அதோடு இந்த தேங்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். சாதுவாக கீரை நிறையா பசங்க குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் பூ பூ சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ருசியாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெந்தயக்கீரை வந்து ரொம்பவே கசப்பாக இருக்கும்லங்க. அதனால் கசப்பு கீரைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த கீரைக்கு மெயினாக அந்த தேங்காய் பூ போட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ருசியாக இருக்குங்க. எந்த கீரைக்குனாலும் இந்த தேங்காய் பூ சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கீரை பொரியல் செய்யும்போது கொஞ்சம் வெங்காயத்தை கூடவே சேர்த்துக்கோங்க. எவ்வளோக்கு அளவுக்கு நீங்கள் வெங்காயம் சேர்த்து நீங்கள் கீரை பொரியல் பண்ணுறீங்களோ ரொம்பவே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டிப்ஸு வந்து இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துகிட்டு அந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சமாக சேர்த்து இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த பக்குவத்தில் அரைச்சிட்டு இப்போ பீன்ஸில் சேர்க்க போகிறோங்க. இந்த வேர்க்கடலையை பீன்ஸில் நம்ம கூனியும் சேர்க்கலாம், கருவாடும் சேர்க்கலாம். ஸோ இந்த வேர்க்கடலையும் சேர்க்கலாம். இன்னொன்று ஐட்டம் வந்து பொட்டுக்கடலை, உடச்ச கடலை, அதையும் இதே மாதிரி தான் பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். அதை வந்து ஃப்ரை பண்ண அவசியம் கிடையாதுங்க. உடச்ச கடலையை அப்படியே துருவு பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ருசியாக இருக்குங்க. வேர்க்கடலையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. அவ்வளோதாங்க, பொரியல் ரெடி. இந்த மாதிரி அவரைக்காய், பீன்ஸு எதுனாலும் சரிங்க, இந்த மாதிரி காயை பொரியல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேர்க்கடலையை சேர்த்து சாப்பிடும்போது குழந்தைங்க வரைக்கும் இந்த விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பொரியலை. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை இந்த பொருளை சேர்க்கறதுனால ரொம்பவே சத்து நிறைஞ்சு இருக்குங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுனால இன்னும் ரொம்பவே சத்தானது தான். அடுத்த டிப்ஸு வந்து இது வேறு வகையான கூனிங்க.
இது ரொம்பவே சன்னமாக இருக்கும். ஸோ இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு இதுவும் ஒரு காய்கறியில் சேர்க்க போகிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மண்ணாக இருக்குன்றதுனால இதை ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மண் இருக்கிறதுனால இது நீங்கள் அப்புறம் சாப்பிடும்போது உங்களுக்கு நர நரன்னு இருக்கும். அதனால தான் இப்போ வேறு ஒன்றும் இல்லைங்க, அவரைக்காவோட சேர்த்து இந்த கூனியை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வேக விடுங்க. ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுவும் அது ஒரு வகையான கூனி தாங்க. கூனியில் நிறைய வகையான கூனி இருக்குங்க. உங்கள் வீட்டில் எந்த கூனி இருக்குதோ அந்த கூனியை சேர்த்துட்டு இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுங்க. வீட்டில் பெரியவங்க வரைக்கும் சிறியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்து கேரட் பொரியலுங்க. கேரட் பொரியலுக்கு எப்போவுமே முட்டை சேர்த்தா ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸோ அந்த முட்டையோட கொஞ்சோண்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஏன் நான் மிளகுத்தூள் சேர்க்க சொல்கிறேன்னா, கேரட்டில் ஆல்ரெடி வந்து இனிப்பு சுவை இருக்கும், காரத்துக்கு மிளகுத்தூள் சேர்க்குறது. ஸோ அதனால் நீங்கள் காரப்பொடி சேர்த்து மிளகுத்தூள் சேர்த்து நீங்கள் பொரியல் பண்ணும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். இந்த கேரட் பொரியலில் முட்டை சேர்க்குறது நிறையா பேர் வீட்டில் வந்து அதிகமாக செய்வாங்க. ஸோ அது தெரியாதவங்களுக்கு தான் நான் இந்த வீடியோவை ஆட் பண்ணியிருக்கிறேன். இது முட்டை சேர்க்கறதுனால ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டு கொடுக்குங்க. கேரட் ரொம்ப இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்க அவ்வளோ விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக காரம் சேர்த்துட்டு கொஞ்சம் முட்டையோடு ஆட் பண்ணி கிண்டி கொடுக்கும்போது ரொம்பவே ருசியாக சாப்பிடுவாங்க. அது முட்டைக்காகவாது அந்த கேரட்டை ஆட் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி சின்ன வயசுலேயே சிறுக சிறுக சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா வெஜிடபிளை கண்டிப்பாக பெரிய வயசில் ஓரளவுக்கு காய்கறி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைங்க காய்கறி சாப்பிடலன்னு விட்டுறாதீங்க. அப்படியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அந்த காய்கறி எப்படியாவது சாப்பிட வச்சுருங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வெஜிடபிள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இன்னொரு பொரியல் தான் பண்ண போகிறேன். முட்டைக்கோஸ் பாசிப்பருப்பு பொரியல் தான் பண்ண போகிறோம். இப்போ ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அதில் வந்து காஞ்ச மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஆனியனை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இன்னொரு ஒரு பக்கம் ஒரு பேனில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை வறுத்துட்டு தாங்க எந்த பொரியலுக்கோ ஒரு குழம்புக்கோ இல்லை பொங்கலுக்கோ எதுக்குனாலும் வறுத்துட்டு செய்யுங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். லைட்டாக ப்ரௌன் கலராக மாறும்போது இப்போ வறுக்கிறத நிப்பாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த பொரியலை வந்து நம்ம சேர்த்துக்கிறோங்க. நம்ம வறுத்து எடுத்த பாசிப்பருப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வாட்ரு சேர்த்து நல்லா வேக விடுங்க. அந்த பருப்பு நல்லா விசில் விட்டு வேக விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ பாதி பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க பாசிப்பருப்பு. அதோட இந்த முட்டைக்கோஸை நல்லா நீல வாக்கில் பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதோட பாசிப்பருப்போடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு சீட்டி விட்டால் போதுங்க. ஒரு விசில் விட்டுருங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காமையே விசில் விட்டுருங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து முட்டைக்கோஸில் தண்ணி விடும். ஸோ ஏற்கனவே நம்ம பாசிப்பருப்பு சேர்த்ததோட இது கரெக்டாக இருக்குங்க பாருங்கள். இப்போ அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சுங்க.
நல்லா பூவாக வெந்துருச்சுங்க ரெண்டும். முட்டைக்கோஸோட பாசிப்பருப்பு ரொம்பவே காம்பினேஷன் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது ரசத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாதத்தில் அப்படியே விரைவு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு கூட்டு மாதிரி தான் இருக்கும். அடுத்த வீடியோ டிப்ஸு பார்க்கலாம். இது பட்டாணி அவரைக்காங்க. இது வந்து ஆல்ரெடி சந்தையில் விற்குங்க பட்டாணி அவரைக்கான்னு. இது ஒன்று வந்து உரிச்சே வந்து விற்பாங்க, சிலது அப்படியே காயோடு விற்பாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கி பயரை வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உரித்து எடுக்கும்போது இந்த தோல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துடுங்க. அதில் பூச்சிலாம் இருக்கும், பார்த்துட்டு நல்லா உரிக்கணுங்க. அடுத்து வெது வெதுன்னு நல்லா கொதிக்கிற மாதிரி சுடுதண்ணியை வந்து இந்த பயிரில் ஊற்றிட்டு நல்லா ஊற வைங்க. இப்போ நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் எடுக்கலாங்க. அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஸோ நல்லா ஊறிட்டு வந்து இப்போ இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. பயரை வந்து பிதுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் பிதுக்கி எடுத்துடணும். தோல் தனியாக பயரை தனியாக எடுத்துக்கோங்க. இந்த பயரை இந்த மாதிரி குழம்போ கூட்டு ரெசிபியாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பயரை அப்படியே வாங்கி தோலோடு செய்வாங்க. அந்த ருசியோட இந்த மாதிரி பிதுக்கிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு வந்து நம்ம வீட்டிலலாம் சப்பாத்தி வந்து நிறையா செஞ்சிட்டோம்னா மிஞ்சி போயிடுங்க. அந்த மிஞ்சிய சப்பாத்தி வச்சு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு காலையில் டிஃபன் மாதிரி செய்யலாங்க. இப்போ நைட்டு சப்பாத்தி சுட்டிங்கன்னா அதை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுடுங்க. அதை காலையில் எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஒரு கையில் ரோல் பண்ணதை எடுத்துக்கோங்க. இன்னொரு கையில் வந்து சிசரை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக ஜல்தி வந்து எல்லா ரொட்டியும் ஒரே டைமில் கட் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு ஒரு ரொட்டியாக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நீளமாக இருக்கும், நூடுல்ஸ் மாதிரி இருக்குங்க. பார்க்கவே வந்து நூடுல்ஸ் மாதிரியே இருக்குங்க. நம்ம ஸ்பீடாக கட் பண்ணால் இந்த மாதிரி ரோல் ரோலாக தாங்க இருக்குங்க. இதை நாங்கள் நம்ம உதுத்தி விட்டோம்னா நல்லா நீளமாக நூடுல்ஸ் மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த ட்ரிக்கு நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சீசர் வச்சு கட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க ரொட்டியை. இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா எல்லா இதுவும் அஞ்சே நிமிஷத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதை நல்லா உதுத்தி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா நீள வாக்கில் வந்துருங்க. பார்க்கவே நூடுல்ஸ் மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குல்லங்க. அடுத்ததாக வந்து இந்த ரொட்டியை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பொரிச்சு எடுக்க போகிறோம். அது எப்படின்னு தான் பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஆனியனை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க அந்த ஆனியனை. அந்த ஆனியனை பொன்னிறமாக வதங்கின உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளியை வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. க தக்காளி வந்து நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளிலாம் வதங்கின உடனே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைனாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், எனக்கு உங்களுக்கு போதும். இதோட அந்த நம்ம கட் பண்ணி வச்ச ரொட்டியை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க.
இது தாங்க சித்திரனா சப்பாத்தி நூடுல்ஸ்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சப்பாத்தி மிஞ்சினாலே இந்த மாதிரி பொரியல் பண்ணிடுங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸு எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.